நான் நாலு மாடு எச்ச பிடிச்சிருக்கீங்களா?
ஆமா சக்தி, நாலு மாடு எச்ச பிடிச்சிருக்குதுங்க.
ஆ
ரெண்டு மாடு பார்த்தோன்னா உங்களுக்கு திருச்சி போகுதுங்க, ரெண்டு மாடு பெரம்பலூர் போகுதுங்க.
ஓகே. மொத்தம் இந்த வாரம் வந்து எத்தனை மாடு எடுத்தீங்கண்ணா?
நான் இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு மாடு எடுத்துங்கண்ணா. ஒரு நாலு மாடு வந்து ஒரு கொம்பு டைப்பால் கேட்டாங்க, நாலு மாடு போடி டைப் கேட்டாங்கன்னா ஃபார்ம் டைப்புக்கு அது முன்னே எடுத்து கொடுத்துருங்கண்ணா.
ஓகேண்ணா. ஆ
இது நாலு மாடு பார்த்தோன்னா ரெண்டு பெரம்பலூருக்கு, ரெண்டு திருச்சிக்கு போகுதுங்க.
சரி, Okay okay. என்னென்ன பல்லாம் இதுங்கெல்லாம்?
ஏன்னா இது பார்த்தோன்னா உங்களுக்கு மூணு மாடு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனா, ஒரு மாடு மட்டும் செகண்ட் லாக்டேஷனுங்க.
ஓகேண்ணா. எதுண்ணா செகண்டு?
ஆனால் இது பார்த்தோன்னா செகண்டுங்க.
இது மட்டும் செகண்ட் லாக்டேஷன்.
ஆமாம், இது மட்டும் செகண்டுங்க. இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. இது இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வெள்ளை கொம்பு கிடைக்கிறதுல ரொம்ப ரேருங்க.
ஆ
அதாவது உங்களுக்கு ஹெச்எஃப்ல கொம்பு டைப்ல நல்ல பிரீடு வைஸ்ல இந்த மாதிரி வெள்ளை கொம்பு வர்றது நல்ல பிரீடுங்க.
எந்த ஊருக்கு போகுதுண்ணா இது?
ஏன்னா இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு போகுதுங்க. ஆமா, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா பெரம்பலூருக்கு போகுதுங்க.
திருச்சிக்கு.
ஏன் அந்த மாதிரி கேட்கறாங்கன்னா அவங்க கொம்பு டைப் மாடு தான் விரும்புவாங்கண்ணா.
ஓகே ஓகே. ஆ
அதாவது ஹெச்எஃப்ல நம்ம போடி டைப் ஆனால் நம்ம எல்லா மார்க்கெட் எடுத்துடலாங்கண்ணா. கொம்பு டைப்புக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தை, நல்ல சிறப்பான சந்தைனா அது ஈரோடு மார்க்கெட் மட்டும்தாங்க.
ஓகே ஓகே.
கொம்பு டைப்ல ஹெச்எஃப்ல வேணும்னா ஈரோடு நோக்கி வரலாங்கண்ணா. அது இல்லாம எல்லா மாட்டுக்கும் சேர்ந்து வரலாங்கண்ணா, ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
இந்த வாரம் எப்படி விலைக்கு வாங்கினீங்களா எப்படிண்ணா?
ஆ விலைக்கும் என்ன பண்ண இருந்துச்சுன்னா, நான் எப்பவுமே நல்ல பொருள் எப்பவுமே அஞ்சு ரூபா கூடி குறைஞ்சதா இருக்குங்கண்ணா.
ஆ
இருந்தாலும் நல்ல பொருளா எடுக்கணும், விலைக்கு எடுக்கணும், நம்ம பார்கிங் பண்ணி பேசி எடுத்து கொடுத்துருக்குங்கண்ணா.
சரி சரிண்ணா. ஸோ எல்லாம் வந்து வீட்டு தேவைக்கு ஃபார்ம் பண்ணி.
நான் ரெண்டு ரெண்டு வீட்டு தேவைக்கு ரெண்டு ஃபார்ம் டைப்புங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபார்ம் டைப்புங்கண்ணா, அது ரெண்டு வீட்டு தேவைங்கண்ணா.
ஓகே ஓகே. ஆ
இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு, நல்ல மாடு பிரீடு வைஸுங்க, நல்லா கொம்பு டைப் பாருங்க, நல்லா ரிங்கு கொம்புங்க, மூஞ்சி நல்லா சிட்டிங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
எவ்வளோ நாள் ஆகணும் டைமு?
நான் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாஞ்சு நாள் டைம் இருக்குங்கண்ணா. பாஞ்சு நாள் பத்து நாள் டைம் இருக்கிற மாதிரி தான் நம்ம எடுக்கிறதுங்க.
பதினஞ்சு நாள்.
அதனால தான் நம்ம மாடு எப்பவுமே வீடியோல மடி காட்டுறது இல்லைங்க.
சரி. ஆ
இது நல்லா மாடு பாருங்க, நல்லா கொம்பு ரிங் டைப் கொம்பு, நல்லா மாடு அகல கட்டுங்க, நல்லா பிரீட்ல விழுந்துருக்குண்ணா. இது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து டெர்மினேட் பிரீட்ல வருங்கண்ணா. நல்லா காம்பு டைப் பாருங்க, ரோஸ் காம்புங்க. இது நல்லா போர்டு கொம்பு டைப்புல நல்லா மாடு அமைஞ்சிருக்குதுங்க.
எவ்வளோ கறக்கணும் ஃபஸ்ட்டு இதுக்கு?
அண்ணா இது ஃபர்ஸ்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு லிட்டர் கறக்குங்கண்ணா. பதினேழு லிட்டர் கறக்குங்க, அவ்வளோதாண்ணா.
பதினேழு கறக்கும். ஓகே.
கொம்பு டைப் மாடு பதினேழு லிட்டர் கறக்குங்கன்னா பிரீடு வயசான மாடு. இதுல இருந்து மடி இறங்குங்க.
சொன்ன மடி வைக்கும் நல்லா.
ஆமா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூரிய ஒளி சக்தி இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஒயிட் விட்டமின் இ ஏ கண்டென்ட்ல நல்லா இருக்குங்க கொம்பு டைப் இருந்தனால.
ஆ சரி, எப்படி எப்படி நான் செலக்ட் பண்ணுறேன், எப்படி ப்ரீடே பார்க்குறீங்க?
ஆனா பிரீடு பார்க்கணும்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூஞ்சி டைப் பார்க்கணுங்க, மாடு லென்த் பார்க்கணுங்க, நல்லா அகலக்கட்டு பார்க்கணுங்க.
ஓகேண்ணா.
அது இல்லாம உங்களுக்கு நல்லா மடி பொசிஷன் பார்க்கணுங்க, நல்லா காம்பு இடைவெளி இருக்குதான்னு பார்க்கணுங்க, நீட்டு காம்பு இருக்குதான்னு பார்க்கணுங்க, அதெல்லாம் மூஞ்சி டைப்ல குட்டை மூஞ்சா இருக்குதுன்னு பார்க்கணுங்க.
ஆ
அதெல்லாம் பார்த்துருக்குன்னா பல்லு பிடிச்சி பார்க்கணுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
பல்லு எதுக்காக பிடிச்சி பார்க்கணும்னா வயசும் கோசரம் இல்லாம அந்த மாடு எந்த முறையில ஃபீடு எடுத்திருக்குது, எந்த மாதிரியான மேய்ச்சல் எடுத்திருக்குது அதையும் பார்க்கணுங்க.
ம் ஸோ நம்ம அதிகமாக வந்து ரெண்டு பல்லு நாலு பல்லு எடுக்கிறோம்.
ஆமா, நான் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் ரெண்டு பல்லு நாலு பல்லு ஆறு பல்லு கடை முளைப்பல்லு கூட எடுப்பேங்கண்ணா.
ஆ
ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு அதுக்கு மேல போறது இல்லைங்க.
சரி சரி.
இருந்தாலும் நம்ம நைன்டி பர்சன்டேஜ் ஃபர்ஸ்ட் செகண்ட் தாங்க.
ஓகே.
இது பாருங்க, இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. இது உங்களுக்கு ஒன்று ஒரு இருபத்தஞ்சு நாள் டைம் இருக்குது. நல்லா கருங்காம்புல உட்காந்து இருக்குதுங்க. மடி பொசிஷன் இதுல இருந்து இறங்க நல்லா மாடு அகலக்கட்டுங்க. குவாலிட்டிங்க. இது பாருங்க, நல்லா அகலக்கட்டு.
ஸோ பாட்டில் வந்து வாழல் என்ன இருக்குண்ணா?
இது நான் வால் லென்த் இருக்கணும்ண்ணா. வால் லென்த்னா பிரீடுக்குள்ள மாடு மட்டும்தான் வால் லென்த்தா வருங்க.
ஓகே. ஆ
இதெல்லாம் பாருங்க, பிரீடு கூட குவால்.
ஸோ அந்த ப்ரீடுக்கு வந்து வாழை பார்க்கணுன்றீங்களா?
ஆமா, வாலும் பாக்கணுங்க, வால் லென்த்து வரணுங்க, குழம்பும் பார்க்கணுங்க, நல்லா ஒயிட்டா இருக்குதானே இதெல்லாம் பார்க்கணும்.
ஓகே ஓகேண்ணா.
பிரீடு வைஸ் நிறைய இருக்குதுங்க.
ஆ ஆ
இது பாருங்க, இது பிளாக் கொஞ்சம் கூடுதலா வந்துருக்குதுங்க. இந்த கொம்பு டைப் பாருங்க, வெள்ளை கொம்பு. இது நல்லா பிரீடுக்கு உண்டான கொம்பு மட்டும் தான் அந்த மாதிரி ஒயிட் கொம்பு வருங்க.
ஓகே.
இது நல்லா மூஞ்சி டைப்புங்க, நல்லா மூஞ்சில சிட்டி இருக்கு.
என்ன பல்லு இது?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பல்லுங்க.
நாலு பல்லு.
ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. இந்த மாடலில் எப்படிண்ணா கறவை கிடைக்கும்?
நான் இந்த மாடு உங்களுக்கு ஒரு இந்த மாடு உங்களுக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
பதினஞ்சு.
ஆ பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ஸோ ஒரு ஏழு எட்டு.
ஆ எதிர்பார்க்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா. இந்த ஈத்து இது ரெண்டாவது ஈத்து மாடு.
இது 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 பார்த்தீங்கன்னா இது ரெண்டு திருச்சிக்கு போகுதுங்கண்ணா.
ஆ
இது ரெண்டு பெரம்பலூர் இருக்குங்க. இது ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா. இது உங்களுக்கு கடை முளைப்பு வருதுங்கண்ணா. கடை முளைப்பு வந்தாலும் இது ரெண்டாவது லாக்டேஷனுக்கு தான்.
ஓகே.
நல்லா மடி பொசிஷனுங்க, நல்லா ஒயிட் காம்புங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு மாசமே இது டைம் இருக்குதுங்க. நல்லா அகலக்கட்டு. இது மாதிரி டொயின் வர மாடு வந்து நல்லா கறவையில் இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி டொயின் வர மாடு வந்து ஹெச்எஃப்லும் ஜெர்சி மிக்ஸ் ஆகி வருங்க.
ஆ ஆ
ஆல் பிளாக் கூட கொஞ்சம் மிக்ஸ் ஆகி வருங்க. மூணு கலர் மிக்ஸ் ஆகி வருங்க. அதனால இந்த மாதிரி டொயின் வருங்க. இதை நம்ம டொயின் சொல்லுவோம்.
ஓகே ஓகே.
இந்த இடத்துல மட்டும் ஒரு கலர் வருங்க, இதுல இருந்து கடைசி வரைக்கும்.
ஆ
இந்த மாதிரி மாடு வரது உங்களுக்கு கறவையில இருக்கும், ஃபேட்டஸ்னப் வரும். அது இல்லாம உங்களுக்கு செனை பிடிக்க தன்மை நல்லா இருக்கும். என்ன ஆகுச்சுன்னா இது ஹெச்எஃப்பும் வரும், ஜெர்சி மிக்ஸ் ஆகி வரும், ஆல் பிளாக்கும் மிக்ஸ் ஆகி வரும்.
ஓகே.
அதனால இந்த மாதிரி கலர் வருங்க மேலே டொயின். ஒன்றும் தப்பு இல்லைங்க. நல்லா கொம்பு டைப்பு. அவங்க எல்லாமே கொம்பு டைப்பு தான் பண்ணாங்க. நம்ம பல்லு கடை முளைச்சு வருதுங்கண்ணா.
இது பல்லு கடை முளைச்சு.
ஆமா, நாம நாலுமே கொம்பு டைப் பாருங்க. நம்மளுக்கு எதுவுமே பெரிய கொம்பு இருக்காதுங்க.
ஆ
அது நல்லா நீங்க வாட்ச் பண்ணுங்க. கொம்பு டைப் எடுத்தாலும் நம்ம சின்ன கொம்பு தான் பார்த்து எடுக்குங்க.
இந்த போடிக்கும் கொம்புக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா?
ஆனா கோ போடிக்கும் கொம்புக்கும் ஒன்றும் இல்லைங்கண்ணா, ஒரு வித்தியாசம் இல்லைங்கண்ணா. கொம்பு இருந்தால் கொஞ்சம் ப்ரீடு வைஸ் கம்மியாக வரும். அதே இந்த மாதிரி ஒயிட் கொம்பா வந்துச்சுன்னா அது நல்லா ப்ரீட்ல வருங்க.
ஆ ஓகே.
அதாவது கொம்பு வேணும்னா நம்ம சுடா முட்டை கொம்பு வந்துருங்க.
ஆ ஆ ஸோ கொம்பு இல்லாமலே வருதாண்ணா மாடு பிறவிலேருந்து?
அதனால தாங்க கொம்பு இல்லாம வருங்க. அதுக்கு ஒரு செமன் இருக்குதுங்க. கொம்பு இல்லாம வருங்க.
Okay okay.
தோணு தப்பு இல்லைங்கண்ணா. இது பார்த்தோன்னா ஒரு அவர் வீட்டு தேவைக்குங்க, ஒரு ஈத்து மாடுங்க. இது ஒரு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
அது எவ்வளோ கறக்கணும்?
ஆனா அது உங்களுக்கு ஒரு இருபது லிட்டர் எதிர்பார்க்கணாங்களா? எப்படினாலும் ஒரு பதினாறு லிட்டர் விடாதுங்கண்ணா.
பதினாறு.
பதினாறு லிட்டர் விடாதுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
இந்த மாடு பாருங்க, நல்லா மடி பொசிஷனு, நல்லா ரோஸ் காம்புங்க. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு இன்னும் நல்லா மடி பொசிஷன். இதுல இருந்து இறங்குங்கண்ணா. இது நல்லா மாடு நல்லா ப்ரீடு வயசுல. இது கொஞ்சம் கிராஸ் டைப்புங்கண்ணா. நல்லா அகலக்கட்டு. நல்லா உங்களுக்கு ஒரு இருபது நாள் டைம் இருக்குதா பாருங்க. மடி காம்பு பாருங்க, இப்படி நாலு காம்பு இப்படி உட்காருனுங்க. அதுதான் அவருடைய காம்போட அழகுங்க. இங்க பாருங்க, நல்லா அகலக்கட்டு.
ஓகே ஓகேண்ணா.
இங்க பாருங்க, மூஞ்சி வயசுல நல்லா சிட்டி இருக்கு. ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து விளக்கம் தெளிவாக சொல்கிறீங்க, எல்லாமே ஓகே. ஸோ விலை சொன்னால் தான் மாடு வாங்க முடியுன்றாங்க.
ஆமாங்க. ஆனா விலை சொல்லாங்கன்னா மார்க்கெட்ல எப்படிங்கண்ணா விலை சொல்றது? நம்ம பிக்சட விலை சொல்லலாம்.
ஆ
இந்த மாடு வாங்கிட்டு வந்து அவர் சேல்ஸ் பண்ணியிருப்பாரு.
இல்லை எனக்கு மாடு தேவைப்படுது நான் வாங்கலான்னு வரேன். ஸோ விலை தெரியாமல் எப்படி வர்றதுண்ணா?
நான் நீ கண்டிப்பா கேட்டா வரலாங்கண்ணா. ஒரு ஹெச்எப் மாடா இருந்தா ஒரு எழுபது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ஒரு ரூபாய்க்கு மேல வரைக்கும் போகுதுங்கண்ணா.
ஆ ஓகே.
அது பார்த்தோன்னா உங்களுக்கு ப்ரீடு வைஸ் பொறுத்து வரும், லாக்டேஷன் பொறுத்து வருங்க.
ஆ
ஜெர்சி மாடா இருந்தால் நல்ல மாடா இருந்தால் அறுபது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ஒரு எண்பது ரூபா வரைக்கும் போகுதுங்கண்ணா.
ம்
நான் சொல்றது எல்லாமே ஃபர்ஸ்ட் செகண்ட் லாக்டேஷனு. அது இல்லாமல் நல்ல மாடா சொல்றேன். சுழி சுத்தம் பார்க்கறதா பார்க்கணும். அது இல்லாமல் உங்களுக்கு ப்ரீடு பார்க்கறதா பார்க்கணும். அதில் டைப் பார்க்கறதா பார்க்கணும். காம்பு இடைவெளி பார்க்கணும். காம்பை பொறுத்து பார்க்கணும். நான் எப்படி வச்சு சொல்றேங்க, பால் மட்டுமே நம்ம வச்சு விலை சொல்ல முடியாது இல்லைங்களா?
ஆ
மாட்டுக்கு வந்து இவ்வளையும் பார்க்கணுங்க. அதெல்லாம் நம்ம பார்த்து தான் எடுத்து கொடுக்க முடியுங்க.
ஓகே ஓகே.
நம்ம நம்பி வர கஸ்டமருங்களுக்கு நல்லா பார்கிங் பண்ணி மாடு தெளிவா எடுத்து கொடுக்கறது இல்லாம விலைக்கும் நல்லா தான் எடுத்து கொடுத்து அதோட மாடு டைப்பும் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு நல்லா செட் பண்ற மாதிரி எடுத்து கொடுப்பேங்க.
ஸோ இப்போ ம் ஆ சரி.
இதெல்லாம் பார்த்து எடுத்து கொடுக்க முடியுங்க.
ஸோ இப்போ வந்து இது ஏதாவது தனியாக உங்களுக்கு வந்து விலை கேட்டால் சொல்லுவீங்களா? இவ்வளோ வந்து கிடைக்கும்?
ஆ விலை நீங்க போன்ல கேட்டா சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே ஓகே.
வீடியோல நான் பப்ளிக் பண்றது இல்லைங்க. போன்ல நம்ம கேட்டா லைவா சொல்லிக்கலாங்க.
சரி சரி அண்ணா.
இப்போ நம்ம எந்த ஊருன்னா நம்ம?
நாம பார்த்தோன்னா காரியமங்கலத்தை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நான் ப்ராப்பராக அரூருங்க.
ஓகேண்ணா.
நம்ம பேர் வந்து பிரபுனா, நான் ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு அறுநூத்தி ரெண்டு அறுநூத்தி மூணுங்க. இப்போ இந்த நாலு எடுத்துனுங்கிறது ஈரோடு மார்க்கெட்டு கருங்கல் பாளையங்க.
சரி சரி. இப்போ மாடு வேணால் கான்டாக்ட் பண்ணி வரலாம்.
ஆ மாடு வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஆ இது பாருங்கண்ணா, பிடிங்க போட்டேன்.